அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவர் விவசாயிகள் நல சங்கத்தின் நிறுவன தலைவர் எல் கே எஸ் கார்த்திகனோட பேர். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்ம பூஷன் விருது அளிச்சிருக்காங்க. அதிகமாக பார்த்தோம்னாக்கா அவர் நடிகர் நடிகராக இருக்கும்பொழுது கூட கூட நடிப்பவர்களை சக நடிகர்களை அவர் சாப்பிட்டீங்களா என்று முதல்ல எடுத்தோன்னே போன உடனே சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்பாராம். எம்ஜிஆரும் அதே மாதிரி தான் ஷூட்டிங் ஷூட்டிங்க்கு போன உடனே சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்பாராம். இவர்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஒரே மனநிலையில் வாழ்ந்த தலைவர்கள். ஏழை எளிய மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைத்த உள்ளங்கள் மட்டும்தான் இன்று இந்த பூமியில் உயிர் வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. நாம் அனைவருமே உயிருடன் இருந்தாலும் நம் இழப்பு பெரிய இழப்பு. கேப்டன் இறந்தது பெரிய இழப்பு. ஆனால் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன ஒரு பாடல் வரியில் இன்று மறைந்தாலும் அவர் பேர் சொல்வதற்காக பத்ம பூஷன் விருதை அவருக்கு கொடுத்ததில் வள்ளுவர் விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் உயிருடன் இருந்தபோது அவர் பல்வேறு நல நலத்திட்ட உதவிகளை ஏழைகளுக்காகவே பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்திருக்கிறார். அவர் உயிருடன் இருக்கும் பொழுது அவரை கௌரவித்து பாராட்டியிருந்தால் இன்னும் அனைத்து உறவுகளுமே மகிழ்ச்சியாக இருந்திருப்பார்கள். அவர்கள் ரசிகர்கள் மற்றும் அவர் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் அவர் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஏழை எளிய மக்கள் அவரால் பயனடைந்த அனைத்து மக்களுமே மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. இப்போ பார்த்துனோம்னா அவர் இறந்த உடனே கொடுக்குறது எல்லாருக்குமே சந்தோஷம்தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் உயிரோடு இருக்கும்போது கொடுத்துருந்தா அவர் உயிரோடு இருந்த வரை எத்தனையோ ஏழை எளிய மக்களுக்கு உணவு அளித்தார். மனிதன் வாழும்போது ஒருவனோட பசியை புரிந்து கொண்ட ஒரு தலைவன் யார் என்று பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று பார்த்தீங்கன்னா காமராஜர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் தான். அவர் சாகும் வரையும் ஏழைகளுக்காகவே உழைச்சிட்டு செத்தவர் தான் விஜயகாந்த். அவரோட பேர் அந்த அளவுக்கு நீங்கள் வெளியே எது வெளியே வர வைக்கலனாலும் அவரோட புகழ் வந்து எப்போதுமே வெளியே கொடி கட்டி தான் பறந்து கொண்டே இருக்கும். எளிய மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காகவே கட்சி ஆரம்பித்த ஒரு மாபெரும் தலைவர் என்று பார்த்தால் விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காகவே கட்சியை கட்சியை தொடங்கினார். முடியுமோ அத்தனை உதவியுமே செஞ்சு முடித்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த். அவரை பற்றி இந்த நொடியில் நாம் அனைவருமே நினைத்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அது இப்போ பார்த்தீங்கன்னா அவர் இறந்துட்டாரு. இறந்துட்டாலும் அவரோட பேர் வந்து இன்னைக்கு நிலைச்சு நிற்குது. அவர் உயிரோடு இருக்கும்போது இந்த விருது கொடுத்திருந்தா கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.